ஐப்பசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க அப்படிங்கிறதும், அந்த கிரகங்கள் மூலமாகவும் அந்த கிரக சேர்க்கைகள் மூலமாகவும் என்ன யோகங்கள் நடக்க போகுது, அது உங்க தனிப்பட்ட முறையில யாராருக்கு என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிற நம்ம முழுமையா பார்க்கலாம். இப்ப ஐப்பசி மாதத்துல பாத்துட்டீங்கன்னா குரு பகவான் கடக ராசிக்கு வந்திருக்காரு. அதுவும் பாருங்க அதிசார மாதம் உச்சமாகிறார். கன்னி ராசி ராசியின் அதிபதி மற்றும் 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் 7ஆம் தேதிக்கு மேல 3ஆம் வீட்டுக்கு வந்து குருவினுடைய பார்வைக்கு வரப்போகிறார். 8ஆம் அதிபதி நல்லா இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் வருமானங்கள் வரப்போகுது. கண்டங்கள் விலகிறதுக்கான அதீத வாய்ப்புகள் உண்டு. 2 மற்றும் 9ஆம் அதிபதியான சுக்கிரன் 16ஆம் தேதி வரைக்கும் நீசத்துல இருக்கார். அப்போ 16ஆம் தேதி வரைக்கும் நீங்க என்ன பண்ணணும்னா பணம் சார்ந்த விஷயங்கள், பொருளாதார சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்தீங்கன்னா ஐப்பசி மாத பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஐப்பசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க அப்படிங்கிறதும், அந்த கிரகங்கள் மூலமாகவும் அந்த கிரக சேர்க்கைகள் மூலமாகவும் என்ன யோகங்கள் நடக்க போகுது, அது உங்க தனிப்பட்ட முறையில யாராருக்கு என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிற நம்ம முழுமையா பார்க்கலாம். இப்ப ஐப்பசி மாதத்துல பாத்துட்டீங்கன்னா குரு பகவான் கடக ராசிக்கு வந்திருக்காரு. அதுவும் பாருங்க அதிசார மாதம் உச்சமாகிறார். அடுத்தது பாருங்க சூரியன். இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இங்கேயே தான் இருக்க போகிறார். கூட என்ன பண்றாரு அப்படின்னா சுக்கிரன் 16ஆம் தேதிக்கு மேல மாறப்போகிறார். இந்த இடத்துல சூரியன் நீசம். ஆனா சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் 16ஆம் தேதி நீசத்திலிருந்து மறுபடியும் ஆட்சி பலம் பெற்று சூரியனோட இணைய போகிறார். இந்த சூரியனும் சுக்கிரனும் சேரக்கூடிய யோகம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா சுக்கிர ஆதித்ய யோகம்னு சொல்லுவோம். இது வந்து உயர் பதவிகள் கிடைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அமைப்பு, அதே போல செல்வ செழிப்போட வாழக்கூடிய ஒரு அமைப்பு, அரசாங்க பதவியில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு வளர்ச்சி, அரச போக வாழ்க்கைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த அமைப்பெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இந்த யோகம் இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா பிறந்ததுக்கு அப்புறம் அவங்க அப்பாவுக்கு தந்தைக்கு நல்ல வளர்ச்சி கொடுக்கும். இந்த குழந்தைகள் வளர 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 செல்வ செழிப்பு இருந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கறதா இந்த சுக்கிர ஆதித்ய யோகம். அது மட்டும் இல்லாம இந்த சூரியன் நீசமாகும் பொழுது இந்த சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று வரும் பொழுது இந்த சூரியனுக்கு பவர் கிடைக்கும். அப்ப எப்படி ஆகும்னு கேட்டீங்கன்னா இது விபரீத ராஜயோகமாக நீசபங்க ராஜயோகத்தை இந்த சூரியன் பெறுகிறார். அப்ப நீசபங்க ராஜயோகம் பெறக்கூடிய சூரியன் எல்லாருக்குமே நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய அமைப்பை தான் கொடுக்க போகிறார். அடுத்தது செவ்வாய். செவ்வாய் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 10ஆம் தேதி விருச்சிகத்துக்கும், அதே போல புதன் பாத்தீங்கன்னா 7ஆம் தேதி விருச்சிகத்துக்கு வர்றாங்க. இந்த புதனும் செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிறதே பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நல்ல நாலேஜ், அதே போல எந்த இடத்தில் இருக்கின்றாரோ அந்த இடத்த உயர் பதவி, அதிகாரம், உயர் பதவி, உயர் புகழ், இதெல்லாமே கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்பு இந்த செவ்வாய் புதன் சேர்க்கை ஏற்படுத்தி கொடுக்கும். கூட புதன் அந்த குரு என்ன பண்றாருன்னா பாக்குறாரு.
அப்ப குருவினுடைய பார்வை இந்த செவ்வாய்க்கு புதனுக்கு விழுகுது. அப்போ குரு செவ்வாயை பார்த்தால் குரு மங்கள யோகம். இந்த குரு மங்கள யோகம் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முழுக்க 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 வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி, வாகன யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எங்க போனாலும் உங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை கொடுக்கும். ஆயுள் பலத்தை தீர்க்கமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அதே போல இந்த குரு புதனை பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நல்ல நாலேஜ். அதே போல எந்த விஷயங்கள் செய்தாலும் அது கூர்மையான சிந்தனைகளை அதிகப்படுத்தி கொடுப்பார். எதையும் யோசிச்சு செய்வாங்க, ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்வாங்க. தெய்வத்தினுடைய அனுகிரகம் நிறைய இருக்கும். ஒரு கோயிலுக்கே போனாலும் கூட அங்க என்ன பண்ணணும் என்ன செய்யணும் அப்படிங்கறத கூட யோசிச்சு செய்யக்கூடிய ஒரு சாதுரியமான ஒரு புத்திசாலித்தனத்தை கொடுக்கறதா இந்த குரு புதனை பார்க்கறது, குரு புதன் சேர்க்கை அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம். இப்ப இத்தனை யோகங்கள் இந்த மாசம் இருக்கு. சனி பகவானும் வக்ரகதியில தான் இருக்காரு நவம்பர் மாசம் வரைக்குமே. சோ யாராருக்கு என்னென்ன செய்யுது அப்படிங்கறத நம்ம முழுமையா பார்க்கலாம். கன்னி ராசிக்குண்டான ஐப்பசி மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். கன்னி ராசி, ராசியின் அதிபதி மற்றும் 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் 7ஆம் தேதிக்கு மேல 3ஆம் வீட்டுக்கு வந்து குருவினுடைய பார்வைக்கு வரப்போகிறார். அது வரைக்கும் பாத்துட்டீங்கன்னாலும் தனஸ்தானத்துலதான் இருக்க போகிறார். அதற்கு மேல 3ஆம் வீட்டுக்கு மறைவு ஸ்தானம்னு சொல்லுவோம். ஆனா 3ஆம் இடங்கள் பெரிய மறைவு ஸ்தானம் இல்லை. குரு பார்வை பெறும்பொழுது இன்னும் மிகப்பெரிய யோகத்தை பெறக்கூடிய ஒரு அமைப்பு கன்னிராசிக்கு இந்த மாசம் உண்டு. கண்டசனி நடந்துட்டு இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, நண்பர்களுக்குள்ள பிரச்சனை, அதே போல அம்மா அப்பா மூலமாக ஒரு மனஸ்தாபங்கள் ஏற்படுறது, இந்த இடத்த விட்டு எங்காவது வெளியே போயிடலாமா, நிம்மதியே இல்லை அப்படிங்கறதெல்லாம் கன்னிராசிக்கு இப்ப போயிட்டு இருக்கணும். அதே போல பாத்துட்டீங்கன்னா ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு பார்வைக்கு வரும் பொழுது இந்த கெட்ட எண்ணத்தை முதல்ல விளக்குவார். தேவையில்லாத மன உளைச்சலை முதல்ல விலக்கி விடுவார் அப்படிங்கிற அமைப்பு தான் ஃபர்ஸ்ட். அப்ப ராசி அதிபதி 3க்கு வந்துட்டாலே உங்களுடைய முயற்சிகள் கை கூட போகுது. நீங்க என்ன செஞ்சாலும் வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்க போகிறார். அது குரு பார்வையில் இருக்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் அதனுடைய தன்மைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அப்ப யாரு கூட சேர்ந்து நிற்கிறார் அப்படின்னா 3 மற்றும் 8ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயோடைய சேர்ந்து நிற்கிறார். 3 குடையரோடைய சேர்ந்து நிற்கிறார். அப்ப 3 குடையவர் 3இல் இருந்தால் இந்த யூடியூப், Facebook சம்பந்தப்பட்ட, Instagram சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே இது நல்ல ஒரு ஜாக்பாட்டாக இருக்கும். ஏன்னா 3ஆம் இடம் தான் இது எல்லாமே. அப்ப இதுல எல்லாமே உங்களுக்கு நல்ல வருமானமோ அல்லது உயர் புகழோ நல்ல டக்குன்னு வைரல் ஆகிறதுக்குண்டான ஒரு அமைப்போ ஏற்படுத்தி கொடுப்பார். முயற்சிகள் கைகூடும். இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பா நடக்கும். அப்ப 8 குடையவரை அவரும் ஆகிறாரு இல்லைங்களா? அப்ப 8 குடையவரை அவரும் ஆகிறப்போ முழுக்க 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 8ஆம் இடங்க நம்ம கெட்ட விஷயத்துக்காக நம்ம எடுத்துக்கொண்டு வந்துட்டோம். ஆனா 8ஆம் இடங்கிறது திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் வருமானங்கள், திடீர் லாட்ரி யோகங்கள், இதெல்லாம் 8ஆம் இடம் தான். ஷேர் மார்க்கெட், லாட்ரி, MLM, சீட்டு போன்ற விஷயங்கள் எல்லாமே ஜெயிக்கணும்னா அந்த மறைமுகமாக வரக்கூடிய பணம் எல்லாமே 8ஆம் இடம் தான். அப்ப 8ஆம் இடம் வழுக்குது. அப்போ முழுக்க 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 8ஆம் அதிபதி நல்லா இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் வருமானங்கள் வரப்போகுது. கண்டங்கள் விலகிறதுக்கான அதீத வாய்ப்புகள் உண்டு. அப்போ புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய 10 குடையுரம் இருக்கிறதுனால தொழில் வளர்ச்சி உண்டு. தொழில் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் விலக போகுது. தொழில் இருந்து வந்த கூட இருப்பாங்க இல்லைங்களா, அவர்கள்னால ஏதாவது பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு, வேலை செய்ய முடியல. ஏன்னா சனி பார்க்கிறப்ப உடம்பு ரொம்ப வலிக்கும், வேலை செய்ய முடியாது, அடிக்கடி லீவ் போட தோணும், வேலைக்கு போக முடியாது, சோம்பல் அதிகமா இருக்கும். இதுல சனி பாக்குறப்ப நடக்கும். அப்ப இந்த குரு பார்வையில் அது வரும்போது அதெல்லாம் விலகி நல்லா வேலைக்கு போறது, சுறுசுறுப்பா இருக்கிறது, தொழில வளர்ச்சி பண்றது, அடுத்தது என்ன செய்யலாம், அடுத்த விஷயங்கள் என்ன மூவ் பண்ணலாம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நிச்சயமாக இந்த குரு பகவான் மூலமாக இந்த புதன் ஏற்படுத்தி கொள்வார். அடுத்தது பாருங்க, உங்களுக்கு 10ஆம் இடம்ங்கிறது பதவி உயர்வு இல்லையா? யாராவது ஒருத்தர் வேலைக்கு போயிட்டு இருக்கிறீங்க, பதவி உயர்வு வேணும், பதவி சார்ந்த விஷயத்துல இருந்து இருக்கக்கூடிய அந்த பிளாக் எல்லாம் உடையணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதெல்லாம் சூப்பரா இருக்கிறதுனால அதீத வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது சுக்கிரன். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 2 மற்றும் 9ஆம் அதிபதியான சுக்கிரன் 16ஆம் தேதி வரைக்கும் நீசத்துல இருக்காரு. அப்போ 16ஆம் தேதி வரைக்கும் நீங்க என்ன பண்ணணும்னா பணம் சார்ந்த விஷயங்கள், பொருளாதார சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. அப்பாவுடைய ஆரோக்கியத்திலேயே கொஞ்சம் கவனமா இருங்க. 9ஆம் இடங்கிறது குரு. அப்ப குரு சார்ந்த விஷயத்துல எல்லாமே கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்திக் கொள்ளுங்க. ஆனா 16ஆம் தேதிக்கு மேல மூல திரிகோணம் வீடாக இருக்கக்கூடிய துலா வீட்டுக்கு சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று வருகிறார். அப்ப என்ன செய்வார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, இந்த 16ஆம் தேதிக்கு மேல பண வரவு உண்டு, பொருளாதாரம் சிறப்பா இருக்க போகுது. எப்படியும் ஓரளவுக்கு காசு பணம் புழக்கங்கள் குடும்ப தேவையை பூர்த்தி பண்றதுக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அப்பா மூலமாக ஏதாவது வருமானம் வரணும், அப்பா மூலமாக ஏதாவது உதவிகள் கிடைக்கணும் அப்படின்னா 16ஆம் தேதிக்கு மேல மூவ் பண்ணீங்கன்னா நிச்சயமா அது கிடைக்கிறதுக்கான அதீத வாய்ப்புகள் உண்டு. அப்பாவுடைய ஆரோக்கியம் சிறப்பா இருக்க போகுது. குரு மூலமாக உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கைக்குண்டான ஒரு வெளிச்சம் அப்படிங்கிறது நிச்சயமாக இந்த மாதம் உண்டு இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு. அடுத்தது பாருங்க, குரு பகவானே. குரு யாரு உங்களுக்கு? 4 மற்றும் 7ஆம் அதிபதி. அவர் போய் 11ஆம் வீட்டுல போய் உச்சமாகுது. அப்ப 4 குடையவர் உச்சமாச்சுன்னா வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி, வாகன யோகங்கள் இதெல்லாம் கிடைக்க போகுது. ஒருத்தர் வந்து வீடு வச்சிருக்கீங்க, ஒரு இடம் வச்சிருக்கீங்க, ஒரு வண்டியில வச்சிருக்கிறதெல்லாம் மாத்தணும், மாத்திட்டு உங்களுக்கு தேவையான பணம் கிடைக்கணும், ஒரு 10 லட்சம் ரூபாய்க்கு விற்கணும் அப்படின்னா இது நாள் வரைக்கும் பாத்தீங்கன்னா அது கம்மியான விலையில போயிட்டு இருக்குது. ஒரு பார்ட்டில பாத்துட்டீங்கன்னா ஒரு சரியா வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு இருந்தாலும் கூட இந்த குரு உச்சமானதுக்கு அப்புறம் பாத்துட்டீங்கன்னா நீங்க என்ன விலை எதிர்பார்க்கிறீங்களோ அந்த விலைக்கு கிடைக்கும். இல்ல உங்க ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்துச்சுன்னா அதை விட அதிகமாகவே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுப்பார். அது அடுத்தது பாருங்க, ஆரோக்கியம் நல்லா இருக்கும். சொந்த பந்தத்துக்குள்ள நண்பர்களுக்குள்ள இருந்து அந்த கெட்ட பேர்கள் எல்லாமே விலக போகுது. மனசு ஒரு நிம்மதியா இருக்க போகுது. அலபாஞ்சிட்டு இருந்த மனசுல ஒரு தெளிவா இருக்க போகுது. அடுத்தது உங்களுக்கு அவரே பாருங்க, உங்களுக்கு 7ஆம் அதிபதியுமாகி 11 உச்சமாகும் பொழுது கணவர் மூலமாக வருமானம், மனைவி மூலமாக வருமானம், அவர்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறது, அவர்களுக்கு ஒரு இடமாற்றம் கிடைப்பது, அவர்களுக்கு ஒரு தெய்வ அனுகிரகம் கிடைப்பது. நிறைய பேர் கேட்பாங்க, கணவர் வீட்டு குலதெய்வம் தெரியலீங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்ப இந்த காலகட்டங்கள்ல பாத்துட்டீங்கன்னா அந்த கணவர் வீட்டு குலதெய்வங்கள் தெரியுது, மனைவி வீட்டு குலதெய்வங்கள் வந்து உங்களுக்கு கை கொடுக்கறது, அவங்க மூலமாக தெய்வ அனுகிரகங்கள் மூலமாக உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெறுகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் இதெல்லாமே கன்னியா ராசிக்கு இந்த மாதம் உண்டு. அவர் நிற்கக்கூடிய வீட்டுக்கு 5ஆம் வீட்டுக்கு குரு இருக்கிறார். அப்ப 5ங்கிறது அதிர்ஷ்டம் இல்லையா? அப்போ அவர்கள் மூலமாக உங்களுக்கு நிச்சயமாக அதிர்ஷ்டங்கள் உண்டு. குடும்ப ஒற்றுமையும் சிறப்பா இருக்கக்குண்டான அதீத வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவிக்கும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கான ஒரு அமைப்பும் ஏற்படுத்தி கொடுப்பார்.
அடுத்தது சனி. சனியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சனி வக்கரமா இருக்காரான்னு பாருங்க ஜாதகத்துல. வக்கரமாக இருந்து விட்டால் குழந்தைகள்னால உங்களுக்கு பெருமை அடைகிறது, குழந்தைகளுக்கு ஒரு வளர்ச்சி இருக்கிறது, குடும்பம் நல்லா செழிப்பா இருக்கிறது, கடன் இருந்து அதெல்லாம் விலகிறது, நோய் எல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் விலகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் சனி உங்க ஜாதகத்துல வக்கரமாக இருந்தால் நடக்கும். ஒருவேளை சனி வக்கரமாக இல்ல உங்க ஜாதகத்துல அப்படின்னா கொஞ்சம் கவனமா இருந்துங்க. குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல, நோய் நொடிகள் சார்ந்த விஷயத்துல இல்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அதே போல குடும்ப ஒற்றுமை சின்ன சின்ன ஒரு விரிசல்கள் வரும், அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா. ஏன்னா ஏகதேசமா கண்ட சனினாலே ஃபர்ஸ்ட் குடும்பத்தை தான் பிரிக்கும், கணவன் மனைவிட்ட ஃபர்ஸ்ட் அது கை வைக்கும். அப்போ சனி வக்கரமாக இல்லைன்னா கொஞ்சம் கவனமாக இருந்து பார்த்துக் கொள்வது என்பது ஒரு சிறப்பு. அடுத்தது சூரியன். சூரியனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அவர் 12ஆம் அதிபதியாகி 2ஆம் வீட்டுல நிற்கிறார். அதுவும் பாருங்க நீசத்துல நிற்கிறார். இந்த மாசம் முழுவதுமே நீசம்தான். அப்ப 12ஆம் அதிபதி 2ஆம் வீட்டுல நின்னா 16ஆம் தேதி வரைக்கும் வெளிநாடு வெளியூர் பயணத்தை தவிர்த்து கொள்வது என்பது நல்லது. தேவையில்லாத அலைச்சல். இப்போ 16ஆம் தேதிக்கு முன்னாடி ஒரு பிசினஸ் ரீதியாகவோ ஒரு முக்கியமான நபர் சந்திக்க போகணும் அப்படின்னா அதுல உங்களுக்கு தேவையில்லாத விரயம்தான், தேவையில்லாத அலைச்சலா தான் இருக்கும், அது சக்சஸ் ஆகாது. ஆனா 16ஆம் தேதிக்கு மேல இந்த சுக்கிரன் உள்ள வந்ததுக்கு அப்புறம் பாத்துட்டீங்கன்னா சூரியன் நீசபங்க ராஜயோகத்தை பெறுகிறார். அதற்கப்புறம் வெளியூர் வெளிநாடு பயணங்கள் போறது, வெளிநாட்டு வருமானங்கள் கை வந்து சேர்றது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்றது, போற பயணங்கள் எல்லாமே வெற்றி அடையிறது. ஒரு நபர் சந்திக்க போறீங்க தொழில் ரீதியாக, எதுக்காக ஒரு நபரை சந்திக்க போனீங்கனாலும் அந்த விஷயம் அங்க உங்களுக்கு சாதகமா இருக்கிறது, உங்க பேச்சு கேட்டு அவங்க நடந்து கொள்வது, இதெல்லாம் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். உங்க பேச்சுக்கு ஒரு மரியாதை, ஓகே அப்படின்னு மட்டும்தான் சொல்லுவாங்க, இல்ல வேண்டாம் அப்படின்னு எதிர்மறையா பேசக்கூடிய ஒரு அமைப்பே இருக்காது 16ஆம் தேதிக்கு மேல. அதனால கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 16ஆம் தேதிக்கு மேல இந்த பேச்சுவார்த்தை இதெல்லாம் கொஞ்சம் வெளிநாடு வெளியூர் பயணங்கள் போறது எல்லாமே செய்து கொள்வது என்பது நல்லது. இதெல்லாமே ஜாதக ரீதியாகவும் தசாபுத்திகள் ரீதியாகவும் நல்லா இருந்தா நான் சொல்வதை விடவே இன்னுமே நல்ல பலன்கள் நடக்கும் அப்படிங்கறத முற்றிலும் உண்மை. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவை சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவிழா சரணம்.